ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். T N P S C எக்ஸாமில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, கொஸ்டின் வந்து ரொம்ப தெளிவாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டென்ட்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப டெப்த்தாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ டெப்த்தாக கேட்கும்போது நம்ம எல்லாமே தெளிவாக படிச்சுக்கணும், ரெகுலராக டெய்லியும் படிக்கணும். ஓகேங்களா? ரெகுலராக புதுசு புதுசாக என்ன நியூஸ் வருதோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு நோட்ஸ் போட்டு எழுதி வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தமிழ்நாடு நாள் வந்து எப்படி உருவானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாடு நாள் உருவானது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த கவர்மெண்ட் திராவிட கட்சி ஆரம்பித்து இந்த தமிழ்நாடு நாள் உருவானதை வந்து பெருசாக பேசினாங்க. அதனால் தமிழ்நாடு நாள் வந்து எப்படி உருவானதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு நாள் உருவான வரலாறு. மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை நீக்கிவிட்டு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்ற தொடர் உண்ணாவிரதம் இரு இருந்த காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்த சங்கரலிங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு அக்டோபர் பதிமூணாம் தேதி உயிரிழந்தார். ஓகேங்களா? அவர் தான் தொடர்ந்து உண்ணாவிரதம் வந்து உயிரிழந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி சேர்ந்த சங்கரலிங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அக்டோபர் பதிமூணாம் தேதி உயிரிழந்திருக்காரு. தமிழ்நாடு என்ற பெயர் சூட்ட சூட்ட வேண்டும் என்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கொண்டு வந்த தீர்மானம் வாக்கெடுப்பு தோல்வி. தமிழ்நாடு என்ற பேர் வந்து வேணும்னு சொல்லிட்டு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கொண்டு வந்த தீர்மானம் வந்து வாக்கெடுப்பு தோல்வி. அந்த தீர்மானம் கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்துவாங்க. ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு கவர்மெண்ட்டுமே ஒரு அமைமெண்ட்டோ ஒரு திட்டமோ கொண்டு வந்தால் அது வாக்கெடுப்பு நடத்துவாங்க. அது வாக்கெடுப்பு நடத்திட்டு எத்தனைக்கு எத்தனை, பாதிக்கு பாதியாக எத்தனை சதவீதத்துக்கு வருது, ஒன்றுக்கு மூணா அப்படின்னு கணக்கு போட்டு தான் பண்ணுவாங்க. அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வந்து அது தோல்வி அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அது வாக்கெடுப்பு தோல்வி அடைஞ்சிருச்சு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சோசியலிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணாதுரை கொண்டு வந்த தீர்மானமும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பூபேஷ் குப்தாவின் தனிநபர் மசோதாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மற்றொரு தீர்மானம் தோல்வி. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வந்தது தோல்வி, அறுபத்தி மூணு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அவங்க கொண்டு வந்தது தோல்வின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் முக்கியமானது, தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா ஆட்சி பொறுப்பேற்ற பின் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தமிழ்நாடு அரசு தலைமை செயலகம் என்று பெயர் மாற்றம் பெயர் மாற்றம். ஓகேங்களா? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து Chennai George Chennai Saint George கோட்டை வந்து தமிழ்நாடு அரசு தலைமை செயலகம் என்று பெயர் மாற்றம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது இது. ஏன்னா இது வந்து நானும் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் இன்வெஸ்ட் கேட்டுருவாங்க. ரொம்ப முக்கியம், தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்வதற்கான தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி மூணாம் நாள் தமிழ்நாடு என தமிழ்நாடு பெயர் மாற்றம் நாடாளுமன்ற மசோதாவை நிறைவேற்றியது. ஓகேங்களா? அறுபத்தி எட்டு ஜூலை பதினெட்டில் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி மூணில் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் பெற்று மாற்றம் வந்து நாடாளுமன்ற மசோதாவில் நிறைவேறுது, நாடாளுமன்றத்தில் நிறைவேறுது சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் சூட்டியது. ஓகேங்களா? நவம்பர் இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி மூணில் நாடாளுமன்றத்திலேருந்து கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒம்பது ஜனவரி பதினாலாம் தேதி சென்னையில் பெயர் மாற்றம் பண்ணுறாங்க. சரிங்களா? தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டப்பட்டது அறுபத்தி ஒம்பது ஜூலை பதினாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஜூலை பதினாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதில் அண்ணா இறந்திருப்பார். ரொம்ப முக்கியமானது. அண்ணா இறந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது தான். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் பண்ணுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஜனவரி பதினாலில். ஓகேங்களா? ஜூலை பதினெட்டாம் தேதி நிறைவேற்றப்பட்டு தீர்மானம் நாளை கொண்டாடப்பட வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்ததன் அடிப்படையில் தமிழ்நாடு நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓகேங்களா? அண்ணா வந்து கொண்டு வந்தது ஜனவரி பதினாலு, ஆனால் ஜூலை பதினெட்டாம் தேதி தான் தேதி நிறைவேற்றப்பட்டது. ஜனவரி பதினாலு கொண்டு வந்துட்டு ஆனால் ஜூலை பதினெட்டு தான் நிறைவேற்றப்பட்டது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தமிழ்நாடு நாள் வந்து கொண்டாடப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஜூலை பத் பதினெட்டில் வந்து தமிழ்நாடு நாள் கொண்டாடப்படுறாங்க. ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு நாள் எப்போ கொண்டாடப்படுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை பதினெட்டில் தான் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? எப்போ இருந்து அந்த இந்த எப்போ இருந்து பண்ணுறாங்க இதை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து பண்ணிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் கொண்டு வந்து ஜனவரி பதினாலில் வந்து பேர் பேர் வச்சுருக்காங்க. தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டு அதை தமிழ்நாடு நாள் எப்போ கொண்டாடுறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை பதினெட்டுலேருந்து கொண்டாடுறாங்க. ரொம்ப முக்கியமானது நண்பர்களே, தெரிஞ்சுக்கோங்க, தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பர்சன் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.